Hello friends, welcome to V2 fish channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் நிறைய ஃபிஷ் மற்றும் ஸ்விம்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் பார்க்க போகிறோம். நான் நியூவாக ஒரு ரெண்டு, ஒரு மேல் ஃபைட்டரும் ஒரு ஃபீமேல் ஃபைட்டரும் கூட வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸ்விம்ஸ் வந்து அங்கே நல்ல ப்ரைஸில் தான் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட போலார் பேரட்டை பற்றி கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன். போலார் பேரட்டை நான் சும்மா ஃபிஷ் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது போலார் பேரட் வந்துச்சு. அது ரொம்ப எனக்கும் பிடிச்சி ரொம்ப இது கவர்ந்துச்சு. சரி, அதுலேயும் நம்மளும் ஒரு பேர் வாங்கிடலான்னு வாங்கினேன். அது ரொம்ப பிடிச்சி போய் நான் இப்போ ஒரு 3-4 பேர் வாங்கி வச்சுருக்கேன். ஓகே, அது எல்லாமே சிக்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸ்விம்ஸும் வந்து நான் போனால் அங்கே ரேட் கம்மியாக இருந்துச்சு. சரி, அதுலேயும் ஒரு 2 ஜோடி வாங்கிடுவோன்னு 2 ஜோடி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் போய் ஒரு 2 ஜோடி வாங்கிட்டு வந்திருக்கேன். போலார் பேரட்டை பற்றி சொல்லும்போது, போலார் பேரட் வந்து எக்கு போடுற ஒரு ஃபிஷ் தான். அதுவும் ஃப்ளோரான் டைப் தான். அதுக்கும் நம்ம பாட்டு இதெல்லாம் கொடுக்கணுமா. ஆனால் நான் இப்போ வாங்கிட்டு வந்ததுக்கு வந்து ஒரு சிக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் பட் நாங்கள் வாங்கிட்டு வந்த இடத்துலையே நான் பார்க்கும்போதே அது எக்கு விட்டுருந்துச்சு. அந்த அங்கே வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டேன், எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால தான் நான் எடுக்கலை. ஓகே, இப்போ நான் அன்பாக்சிங் வீடியோ தான் உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம போலார் பேரட் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கிறது ப்ளூ போலார் பேரட்டு. அதுக்கப்புறம் நான் போய் ஒயிட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் நான் அடுத்த வீடியோவாக அதை தனியாக நான் போடலான் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் மீன் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஃபிஷ் வாங்குறதுக்கு ஏற்ற கடை ஏதாவது நான் சொல்லணும்னா சொல்லுங்கள், நான் அதை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் மீன் வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த மீன் ரொம்ப பிடிக்கும்? எல்லாருமே பிகினர்ஸாக இருக்கும்போது கப்பீஸ் மோஸ்ட்லி சூஸ் பண்ணுவாங்க. பட் கப்பீஸுக்கு ஈக்குவலாக போலார் பேரட்டும் சூஸ் பண்ணலாம். போலார் பேரட்டில் வந்து பெரிய சைஸ் வந்து மினிமம் 300ஆவது சொல்லுவாங்க. மேக்ஸிமம் அது ஒரு பீஸே 300 முடிய போகுது. ஜோடியும் 300லாம் இருக்குது. பட் அது வந்து ப்ரீடிங் பேரான்னு கேட்டால் எங்களுக்கு தெரில. பட் நான் இதை வாங்கினது வந்து நான் 200க்கு வாங்கியிருக்கேன். ரெண்டுமே எனக்கு எக்கு வச்சுருந்துச்சு. பட் இது சிக்கன் தான் எல்லோரும் சொல்கிறாங்க. பட் நான் பார்க்கும்போது அது நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் இந்த போலார் பேரட் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இப்போ தான் வாங்கி போட்டிருக்கேன். நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம கௌரா ஃபிஷ் ப்ரீடிங்கும் போட்டிருந்தோம். அதுக்கும் கொஞ்சம் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சு. பீட்டா ஃபிஷ்ஷுக்கும் நல்லா தான் வந்துருந்துச்சு. வீட்டில் வந்து நான் கோழியும் நிறையவே வளர்க்கேன். அதனால் கோழிகளையும் மோஸ்ட்லி நான் இனிமேல் வீடியோவில் கொஞ்சம் ஆட் பண்ண பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன ஃபிஷ் பிடிக்கும் அப்படின்றது வந்து எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்கிங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது. அடுத்த வீடியோஸ்லாம் மோஸ்ட்லி நான் ஒரு எஃபெக்டிவோடு போடணுன்னா அதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எத்தனை இருக்காங்க நீங்களே போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப கம்மி தான். ஏன்னா நான் ஆரம்பித்து ஒரு 4-5 நாள் தான் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இறாலை தான் போட்டுட்ருக்கோம். இறால் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எக்லோடில் தான் வாங்கினேன். உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிடுறேன், நான் வாங்கும்போது அவங்க கடையில் உள்ளவங்க வந்து கையில் பிடிச்சி கொடுத்தாங்க. எனக்கு ஒரு இறால் இறந்துட்டு, நான் மொத்தமாக ஒரு பீஸில் 3, ஒரு பீஸில் 2ன்னு வாங்கினேன். ஒரு கவரில் 3, ஒரு கவரில் 2ன்னு வாங்கினேன். பட் எனக்கு ஒன்று இறந்துட்டு, அது எக்லோடோடு இருந்துச்சு. அது ஒரு ஆரஞ்சு கலர் தான். சரி, அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்விம்ஸை மோஸ்ட்லி வலையை வச்சு பிடிக்க பாருங்கள். தயவு செஞ்சு கையால் பிடிக்க பார்க்காதீங்க. அது வந்து நமக்கு வீட்டுக்கு வந்தோடனே நமக்கு குட்டியும் போட்டுட்டு, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் கொஞ்சம் நேரம். ஏன்னா அந்த குட்டீஸ் வந்து நமக்கு கண்ணுக்கே தெரிய மாட்டுக்காங்க. நானும் அதை எக்கை வயிற்றை பார்த்தா வயிறு ரொம்ப ஒல்லியாயிடுச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு சரி அது குட்டி விட்டுட்டுன்னு. ஓகே, இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்ம வீடியோஸ் நீங்கள் லைக் போட்டாலே யூடியூப் வந்து நிறைய பேருக்கு அதை ஷேர் பண்ணுமா. எனக்கே இப்போ தான் தெரியும். தயவு செஞ்சு லைக் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபிஷ் வளர்க்குறது எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரெஸ்ட்டு. பட் நான் இப்போ தான் அதை கொஞ்சம் பெருசாக எடுத்து செஞ்சிட்ருக்கேன். நிறைய ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்கேன், நிறைய ஃபுட்ஸ் வச்சுருக்கேன். இன்னும் மோட்ரு நான் எதுக்குமே வாங்கினது இல்லை. நான் இனிமேல் தான் மோட்ரு வாங்கலாம்னு நினச்சிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது ஃபிஷ் எனக்கு இது பிடிக்கும், இதை பற்றி நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நானும் அதை ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஃபஸ்ட் நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன், அதுக்கப்புறம் தான் வீடியோவாகவே நான் போடுவேன். இது வந்து நான் அன்பாக்சிங் வீடியோனோட தான் போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து இது சின்ன வயசுலேருந்தே ஒரு ஹாபி தான். இப்போ தான் நான் அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து எல்லா ஃபிஷ்ஷுமே அன்பாக்சிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் முதல்ல ப்ரைஸ்லாம் சொல்லிடுறேனே. போலார் பேரட்டோட ப்ரைஸ் வந்து 200 பேரு. ஃபைட்ரு ஒரு பீஸ், அந்த மேல் ஃபைட்ரு பார்த்தீங்களா ப்ளூ கலரு, அது வந்து ஒன்று 30 ரூபா தான். ஃபீமேல் வந்து 20 ரூபா சொன்னாங்க. ஃபுல்லாக எக்லோடில் தான் இருந்துச்சு ஃபீமேலு. அதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு என்ன வாங்கியிருக்கோன்னா ஸ்விம்ப் வாங்கியிருக்கோம். ஸ்விம்ப் வந்து ஜோடியே 70 ரூபா சொன்னாங்க. ரெண்டு நம்ம வாங்கியிருக்கோம், ரெண்டு ஜோடி வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் நான் ஃபுட்ஸ் கொஞ்சம் வாங்கினேன். ஏன்னா நம்ம ஃபைட்டர் ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு கொடுக்கணும்ல, அதனால் ஃபுட்டு கொஞ்சம் வாங்கினேன். அதுக்கப்புறம் நம்மளோட மாலி, ஜெயிண்ட் மாலி வந்து நிறைய குட்டி விட்டுருக்கு, அதையும் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு மாலியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து ஏதோ 3 டெயில் மாலின்னு சொன்னாங்க, அது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த வீடியோவெல்லாம் நான் உங்களுக்கு கம்மிங் பேக் பின்னாடிலாம் போடுவேன், நீங்கள் பயப்படாத, நீங்கள் உங்களுக்கு பார்க்கலாம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடி ஒரு சேனல் வச்சுருக்கேன், அது கொரியன் சேனல். அது பிடிச்சிருந்தாலும் பார்த்துக்கோங்க, பார்த்து லைக் பண்ணுங்கள். அதோட பேர் வந்து லவ்லி எடிட்ஸ். அது நீங்கள் ஃபேஸ் விடாமல் அடித்தாலே உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ரெண்டு சேனலுக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்ஸ்டா சேனலும் இருக்குது, அதுவுமே கொரியனில் தான் வச்சுருக்கேன். எனக்கு கொரியன்ஸ் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும், அதனால் கொரியனில் வச்சுருக்கேன். Okay friends, see you later. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank.